பூமி அதிர்ச்சி பல இடங்கள் உண்டாகும் அப்படின்றாரு. அதனால கொள்ளை நோய் வரும். கொள்ளை நோய் வந்து நம்ம இதில் வச்சுங்க. இப்போ ஒன்று வந்தது பாருங்க, நம்மளுக்கு ஊரடங்கு த ச இதெல்லாம் போட்டாங்க இப்போ சட்டெல்லாம். அதாவது அதெல்லாம் நடக்கும். ஏன்னா வந்து சில ஆண்டவர் வந்து இன்னும் கொஞ்சம் சீக்கிரத்தில் வரப்போறாரு. அதி சீக்கிரத்தில் வருவார். நம்மளோட உபத்திரம்லாம் நீங்க போவோம்னு அவர் சொல்லிக்கிறாரு. உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் ஜெயம் கொள்ளுங்கள், நானே உலகத்தை ஜெயிக்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்தர் ஜீவிக்கிறார்னு வேதத்தில் அவர் சொல்லிக்கிறார். என் நாமத்தினால் இதுவரையிலும் எதுவும் கேட்கல, நீங்க கேளுன்றாரு. என் நாமத்தினால் ரெண்டு பேர் மூன்று பேர் எங்கே கூடி ஜெபிக்கிறாங்களோ அந்த இடத்துல நான் இருப்பேன்னு சொல்றாரு. என் நாமத்தினால் எதை கேட்டாலும் நான் அதை செய்வேன்றாரு. ஆனா நம்ம வந்து சிலர்லாம் என்ன நினைக்கிறோம், ஐயோ சர்ச்சைக்கு போனா நல்லா நடக்கும், இது பண்ணா செய்தா நல்லா நடக்கும். எதனால அவர் சொல்றாருன்னா நம்மளோட வாழ்க்கைய அவர் மாத்துவாரு. குடிப்பழக்கம் இருக்குதா அதை மாத்துவாரு, கெஞ்சா பழக்கம் இருக்குதா அதை மாத்துவாரு, பீடி சிகரெட் இருக்குதா மாத்துவாரு. முதலாவது அவரோட கட்டளைக்கு நம்ம வந்து கீழ்ப்படணும். அப்பதான் இவெல்லாம் நம்மளுக்கு கூட கொடுக்கப்படும் அவர் வேதத்துல சொல்லிக்கிறாரு. என்னாக இருபத்தி மூணு பத்தொன்பதுல சொல்றாரு, பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனமாற்ற அவர் மனபுத்திரன் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ அவர் வசனத்தில் நிறைவேற்றிருப்பாரான்னு அவர் சொல்லிக்கிறாரு. அதாவது நம்மளுக்கு சூனியம் வைக்கலாம், மந்திரம் வைக்கலாம், எல்லாம் வைக்கலாம். ஆனா அவரோட வார்த்தையை நான் கீழ்ப்படிஞ்சு நடந்தா ஒரு ஒரு சேதமே நம்மளை வந்து சேதப்படுத்தாதுன்னு ஆண்ட ஆண்டவர் வந்து எண்ணாகமம் இருபத்தி மூணு இருபத்தி மூணுல சொல்றாரு. யாக்கோப்புக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு குறி சொல்லும் இல்லை, தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்தில் யாக்கோப்பும் இஸ்ரவேலுக்கு சொல்லப்படும் சொன்னாங்க. எங்க வீட்டுல அப்படித்தான் சூனியம் வச்சிட்டாங்க. என் மனைவி வந்து ஒரு பைத்தியக்காரச்சி போல எதிர் வீட்டுல சண்டை போட்டோன்னா நம்மளாம் நினைக்கிறது ஆண்டவரோட வேதம் வசனம் பைபிள் வார்த்தை இதைத்தான் நம்ம நினைப்போம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, சண்டை போட்டா அவங்களுக்கு சூனியம் வைக்கலாமா, பைத்திய பைத்தியம் பிடிக்கிற பிள்ளை வைக்கலாமான்னு சொல்லுவாங்க, நினைப்பாங்க. ஆனா நம்ம எல்லாம் அதில் பத்தி கவலையே படக்கூடாது. உனக்கு விரோதமாக ஏசாயால சொல்றாரு அவரு ஐம்பத்தி நாலு பதினேழுல சொல்றாரு, உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காது போன்னு சொல்றாரு. நம்ம வந்து ஒரே ஒரு அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும், வேதத்தை வாசிக்கணும், பைபிள் படிக்கணும். அவர் என்னென்ன சொல்லிக்கிறாரோ அதைபடி வசனத்தைப்படி நம்ம நடந்தா எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்னு ஆண்டவர் சொல்றாரு. உனக்கு என்ன வேணும் மத்தியில சொல்றாரு, ஆறாவது அதிகாரம் முப்பத்தி இருபத்தாறுல இருந்து காக்கை கூட அவருக்கு வந்து சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சென்று சங்கீதம் முப்பத்தி நாலு பத்துல சொல்றாரு, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சென்று பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேவைக்கும் ஒரு நன்மை குறைப்படாதுன்னு அவர் சொல்றாரு. அப்பத்தி இருந்தவங்களா பாருங்க, ஆண்டவர் அறியாத முன்ன இப்ப ஆண்டவர் அறிஞ்சவங்களை பைபிள் எடுத்தவங்களா பாருங்க, ஆண்டவர் ஃபுல்லா சேஞ்சா மாத்திட்டாரு. இதே சேட்பட் பகுதியில நான் எக்மோர் பெருமாளுடைய பீட்டு ஸ்கூல் எதிர் சந்திர தான் நான் பிறந்தா வளர்ந்தேன். இப்ப சாஸ்திரி நகர்ல இருக்கிறேன். ஆனா இங்க வந்து நான் கஞ்சா அடிப்பேன், குடி குடிப்பேன், எல்லாம் பண்ணுவேன். இந்த பிளே கிரவுண்ட்ல வந்து ஃபுட்பால் மேட்ச் விளையாடுவோம் நாங்க. எக்மோர் பசங்களுக்கும் இங்க சேட்பேட்டில் எல்லாம் அவங்களுக்கெல்லாம் ஃபுட்பால் மேட்ச் நடக்கும். ஆனால் சின்ன சின்ன சண்டை வரும், அடுத்த நிமிஷம் மறந்துட்டு அவங்க அங்கே வருவாங்க, எங்கள் வீட்டாண்ட எக்மோருக்கு வருவாங்க, நாங்கள் இங்கே வந்து ஃபுட்பால் விளையாடுவோம். ஆனால் நான் அப்படி தான் இருந்தேன். இங்கே வந்து கஞ்சா அடிப்பேன், சிகரெட் அடிப்பேன், குடிப்பேன், எல்லா பழக்கம் இருந்தது. ஆனால் அவர் வேதத்துக்கு வந்து நம்ம கீழ்ப்படிஞ்சு நடந்தா உனக்கு எல்லாத்தையும் கொடுப்பார், சகலத்தையும் கொடுப்பாரு. அதான் சங்கீதம் இருபத்தி நாலுல ஒண்ணுல சொல்றாரு. அந்த வசனத்தை நீ படிச்சு பார்த்தீங்கன்னா, பூமியில் குடிகளே கர்த்தர் வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிஞ்சு நடந்தா உன்னை நான் ஆசீர்வதிப்பேன்னு ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறேன்னு நான் சபிப்பேன்னு ஆண்டவர் வேத வசனத்துல நான் சொல்லிக்கிறாரு. எங்க வீட்டுல அப்படித்தான் சூனியம் வச்சுட்டாங்க. நான் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை செய்யறேன். ஆனா சூனியம் வைக்கும் போது எங்க வீடு வந்து குடிசை வீடு. ஆனா ஒரு கதவு இருக்காது, கோணி தான் எங்க வீட்டுல கதவு. குடிசைனா மழை பெஞ்சா அப்படி அந்த மழை தண்ணிலாம் எங்க வீட்டுல வரும். ஆனா கிருஷ்ணால் விளக்கு, நல்ல சாப்பாடு இருக்காது. ஆனா வேலை செய்தது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல. அவர் வார்த்தைக்கு நான் கீழ்ப்படியில, அவர் வசனத்துக்கு நான் கீழ்ப்படியில, பைபிளுக்கு கீழ்ப்படியில, சர்ச்சைக்கு கீழ்ப்படியில, சாபமான வாழ்க்கை வாழ்ந்திருந்தார். வேத வசனத்துக்கு நம்ம முதல்ல முக்கியத்துவத்தை கொடுக்கணும். அவர் சொல் ஆகும், அவர் கட்டளையிட்டா நிற்கும்னு சொல்லிட்டு சங்கீதம் முப்பத்தி மூணு ஒன்பதுல சொல்றாரு. அவர் வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படினோம். எங்க வீடு அப்படித்தான் இருந்தது, குடிசை வீடா இருந்தது. ஆனா எவ்வளவு பேர் வந்து ஜெபிப்பாங்க. சில ஆளுகிட்ட இட்டுன்னு கேஎம்ஸ் ஆஸ்பத்திரி என் மனைவி பைத்தியம் முடிச்ச போல ஆயிட்டா. அங்க இட்டுன்னு போனா டாக்டர் என்னன்ட்டாருன்னா, நீங்க பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் இட்டுன்னு போய் பெட்ல சம சேர்த்துனாங்க. அப்ப கூட நான் ஆண்டவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சிருந்தேன். நான் சர்ச்சுக்கு போய் எங்க வீட்டுல போக மாட்டான். வாடி சர்ச்சுக்குன்னா போ, வீட்டுல வேலை இருக்குது அப்படின்னுவான்.
ஆனா அந்த வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிந்தா சகலத்தையும் அவர் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தது ஒருபொழுதும் தடைப்படாது. அவர் வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிஞ்சேன். சூனியம் வச்சாங்க. அந்த சூனியெல்லாம் ஒரே ஒரு ஜபம்தான். யாக்கோப்புக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குரு சொல்லம் இல்லை, தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்தில் பாருன்னாரு. அந்த குடிசை வீடு ஜபம் பண்ணி முடிச்சோன்னா ஓடு வீடு ஆச்சு. அந்த ஓடு வீடு மாடி வீடு ஆச்சு. என் மூணு பிள்ளைங்க எனக்கு. ஒரு பொண்ணு இதே சேட்பேட்டில் தான் நான் கொடுத்துக்கிறேன். ரெண்டு பையனுங்க இருக்கிறாங்க. ஒருத்தர் சாட்சியில் கல்யாணம் பண்ணிக்கிறான், ஒருத்தன் வேசாப்பாட்டிக்கு அங்கே வீடு இருக்கிறான். இப்போ நான் சகலத்தையும் செய்ய வல்லவர்னு ஆண்டவர் சொன்னார் தெரியுமா? சாப்பாடு இருக்காது, நல்ல சாப்பாடு, குடிக்க அடிமையா இருப்ப, கஞ்சா அடிப்ப, பீடி பிடிப்பேன். நான் போய் கடன் கேட்டேன்னா வட்டி கொடுப்பாங்க. ஏன்னா முப்பதாம் தேதி சம்பளம்னா முப்பதாம் தேதி கவர்ல போட்டு என் பேரை இன்சல்ட் பண்ணி எழுதி கொடுப்பாரு ஆபீசர் கவர்ல போட்டு. இப்ப நான் கொடுக்குற கைப்பிரதி அப்புறம் கவர்ல போட்டு என் பேரை போட்டு இவ்வளவு சம்பளம்னு. ஆனா எல்லாம் முப்பது நாள் சம்பளம் வாங்குவாங்க. நான் மட்டும் பத்து நாள் வேலைக்கு போவேன், இருபது நாள் ஆப்சென்ட், அஞ்சு நாள் வேலைக்கு போவேன், இருபத்தஞ்சு நாள் வேலைக்கு போக மாட்டேன். சாப கட்டு சூனி வச்சிருப்பாங்க. ஆனா வேலைக்கு போகணும்னு ஆசை இருக்கும். இந்த இடத்துல குடி குடிப்பேன், கெஞ்சா அடிப்பேன், எல்லா இடத்துலயும் உரசாரா இருக்கும். நிறையாங்கடு, சிந்தாரப்பட்ட, கொசப்பட்ட எல்லா இடத்துலயும் கால் மிதிக்காத தேசமே இல்லை. அதை போல ஆண்டவரை தேடாத முதோ நான் எல்லா இடத்துலையும் குடிப்பேன். ஆனா எங்க வீட்டை ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் அழகுபடுத்தி இப்ப என்னை ஆசீர்வதிச்சுக்கிறாரு. வேலை மேல வந்து வேலைக்கு போகாதொட்டி ஆபீசர் ஒரு லெட்டர் கொடுத்தாரு, ஒயிட் பேப்பர். இதுல கையெழுத்து போட்டு நீ போயிடுப்பா, வேற யாருன்னா நல்ல ஆள் வந்தா செய்வாங்க இந்த வேலையை அப்படின்னாங்க. அப்படிதான் எங்க அம்மா எனக்காக பாரப்பட்டு பின்னாடி ஜெபிப்பாங்க. இந்த போல கைப்பிரதி கொடுப்பாங்க. அதை வாங்கி ஏன் என் பிள்ளைக்காக ஜெபம் பண்ணுங்க, என் பிள்ளைக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு. ஆனா ஒவ்வொரு நாளும் எங்க அம்மா அழுது வர ஊ ஊழியம் பண்றவங்ககிட்ட ஜெபம் பண்ணுவாங்க. என்னை ஆண்டவர் மாத்தினாரு. ம தலையில மட்டும் கையை வச்சு ஜெபம் பண்ணுவாங்க. அவங்களே நான் திட்டுவேன், வெளியே போங்க அப்படின்னு. இல்லப்பா உன் நன்மைக்காகத்தான் நான் ஜெபம் பண்றேன் அப்படின்னுவாங்க. அதை போல நம்மளோட ஆண்டவர் வந்து ஒரு நாளை கைவிட மாட்டார். நம்ம வந்து அவரை கையில வந்து கெட்டிப்பா பிடிச்சிக்கணும். பைபிள் படி, சர்ச்சைக்கு போ, வேதவசந்த கீழ்ப்படி, எல்லாத்தையும் அவர் கொடுப்பாரு. என் மூணு பிள்ளைகளை கல்யாணம் பண்ணாரு. நானும் வேலை மேல வேலையை இது பண்ணிட்டு இப்போ பின்ஷன் வாங்க கிருபை செய்தாரு, என்னை ஆசீர்வதிச்சுக்கிறாரு. அதே போல உங்களையும் ஆசீர்வதிப்பாரு. நாங்கள் வந்து இப்போ வந்து ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிறோம். அவர் வார்த்தைக்கு பயபக்தோட கீழ் கீழ்ப்படிங்க, அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.